ஸோ பிக் பாஸில் நேற்று ஒரு கேம் வச்சுருந்தாங்க. குவிஸ் கேமை பேஸ் பண்ணி ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட சண்டைகள் நடந்திருக்கு. முத்துக்குமரன் விசஸ் மஞ்சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Jacqueline versus Rayan, Jacqueline versus தீபக்ன்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு தான். அதில் பயங்கரமான பல வாக்குவாதங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கமெண்ட் செக்ஷனில் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி டீட்டெயிலாக தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கை போட்டுருங்க மக்களே. ஆக்சுவலாக என்னென்னா, quiz game so second season வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் தான் ரெட் லைட் க்ரீன் லைட். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சீசனை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். முன்னாடி இப்படி திரும்பி எண்ணும், மரத்தை பார்த்து எண்ணும், திரும்ப அப்படி பார்க்கும்போது அசையாமல் நிற்கணும். அப்படி அசைஞ்சா அவுட், அதுதான் கேம். ஓகே, அதில் கேமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கையில் வந்து ஒரு கட்டை மாதிரி ஒரு ரவுண்டில் வச்சுட்டு பாலை பேலன்ஸ் பண்ணணும். ஓகே, அசையாமல் அதை பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். இதுதான் டாஸ்க். ஓகே, அந்த பால் கீழே விழுந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அசையாமல் அதே பொசிஷனில் நின்றுக்கிட்டு இருக்கணும். பொம்மை திரும்பினோடனே நடக்கணும், நம்மளை பார்த்தா இது. அதில் என்ன பண்ணிடுறாங்க, ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் மற்றும் ரயான் அவர்கள் வந்து பசர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்படி பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாக்கிங், ஓகே, லைனை கேம் பஸ்ஸர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி லைனை கிராஸ் ஆகி வந்துடுவாங்க ஃபஸ்ட்டு. அதே கம்ப்ளீட் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ரயான் மற்றும் முத்துக்குமரன் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. தேர்டு அன்ஷிதா, ஃபோர்த்து ஜாக்லின். இதில் கம்ப்ளீட் ஆகிட்டு 3 பேர் எலிமினேட் ஆவாங்க அந்த ரவுண்டில். பவித்ரா, ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா, இந்த 3 பேர் அந்த ரெட் லைட் க்ரீன் லைட் அப்படின்ற ரவுண்டில் எலிமினேட் ஆவாங்க. ஓகே, இதில் அந்த இது என்னது, இந்த ஸ்வீட் கேமில் கெட்டப் போட்டிருப்பாங்களா, அந்த கெட்டப் போட்டு அந்த ஒர்க்கர்ஸ்லாம் வந்திருந்தாங்க உள்ள. அந்த பிக் பாஸ் டீமில் இருக்கிற ஒர்க்கர்ஸ்லாம் வந்திருக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, லிவிங் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஏதோ வந்து பேசிகிட்டு இருந்தார் யார், ரயன் தான் ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து பவித்ரா சொல்கிறாங்க, நீ தான் நின்று முன்னாடியே போயிட்டியே போங்கு அப்படின்ற மாதிரி பவித்ரா ஆரம்பிக்கிறாங்க. எப்படி? ஸோ ரயன் ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ண, பவித்ரா அது வந்து நீ தான் முன்னாடியே நடந்து போயிட்டே போங்கு ஏமாத்துற அப்படின்னும் போது உடனே அருண் அழுகுனி ஆட்டம், இப்படி ஒரு ஏமாற்றி ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கீங்கன்ற மாதிரி அருண் பேசுகிறார். ரெண்டாவது உடனே என்ன பண்ணுறாங்க, மஞ்சரி ஜாக்லின்லாம் நீங்கள் தான் பசர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னும்போது, ஆமாம் நீங்கள் தான் போயிட்டீங்களேன்னும் போது, ஆமாம் அதுதான் நாங்கள் கேம், எங்கள் கேம் என்ன இப்போ நாங்கள் வின் இது நாங்கள் தோத்துட்டோம், நீங்கள் தான் வின் பண்ணிட்டீங்கன்னு எடுத்துங்கன்ற மாதிரி முத்து பேசுகிறார். எப்படி ரயானும் முத்துவும் தோத்துட்டா நீங்கள் தான் வின் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஜாக்லின், நாங்கள்லாம் எலிமினேஷன் லோனில் தான்டா இருந்தோம், நீங்கள் தான் போயிட்டீங்க, அப்புறம் என்னடா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்கும்போது மஞ்சரி கேட்பாங்க, ஜாக்லின் அதை நீங்கள் வச்சுங்க ஜாக்லின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு இருக்க. உடனே மஞ்சரி, இந்த பார் முத்து, தப்பு நீங்கள் பண்ணீங்க, தப்பை சுட்டி காட்டுனா நீ இதை சொல்லக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுலாம் இல்லை, தப்பு நீங்கள் தானே பண்ணீங்க, அதை நாங்கள் சொல்லத்தான் செய்வோம், ஓகே, சொல்லாமலாம் இருக்க முடியாது, அதை விட்டுட்டு நீங்கள் தான் ஜெயிச்சிங்கன்னு உங்களை யார் சொன்னா அப்பெல்லாம் சொல்லாதீங்க முத்து அப்படின்னும் போது, ஆமாம் அதுதான் என் கேம், அப்படி தான் இருப்பேன்ற மாதிரி முத்து பேசுகிறார். ஆக்சுவலாக முத்து பண்ணதான் அந்த இடத்துல தப்பு. ஒரு பசர் அடிக்கிறேன்னா பசர் அடித்ததுக்கு அப்புறம் தான் நகரணும். பசருக்கு முன்னாடி நடந்தது முத்துவோட தப்பு, முத்துவோட ஃபால்ட். அதை கரெக்டாக வந்து ஒரு பக்கம் மஞ்சரி ஹைலைட் பண்ணிட்டாங்க. ஓகே, இதுக்கு நடுவில் ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, ரயான் பேசும்போது ஆமாம் நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன், நீங்கள் முன்னாடியே போயிட்டீங்க அப்படின்னு. ரயானும் ஜாக்லினும் பக்கத்து பக்கத்தில் நின்று இருக்காங்க போல, பக்கத்தில் இருந்து பார்த்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் ரயானும் முத்து போன 2 பஸ்ஸரும் 3 பஸ்ஸர் கழிச்சு தான் ஜாக்லின் வந்து பார்த்தாங்க. அவங்களோட டிஸ்டன்ஸே ரொம்ப அதிகம். ரயான் கேட்பாரு, ஏமா நீ 3 அடியில இருந்துலாம் பார்க்கல, 7-8 அடிக்கு கிட்ட தான் இருந்திருப்பீங்க, அதை நீ பக்கத்துலலாம் இல்லை ஜாக்லின், அப்படிலாம் சொல்லாதீங்கன்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போகும். ஓகே, டிஸ்கஷன் போவோம். ஒரு பாயிண்ட்ல முத்து வந்து அந்த ஃபால்ட்டை ஒத்துப்பார். ஆமாம் எங்கள் மேலே தான் தப்பு, இப்போ என்ன பண்ணோம், எங்கள் மேலே தான் தப்பு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி முத்து அக்செப்ட் பண்ணிப்பார். இன்னொரு பக்கம் மஞ்சரி என்ன சொல்லிடுவாங்கன்னா, முத்து பண்ணதும் தப்பு, ஜாக்லின் பண்ணதும் தப்புன்ற ரெண்டுத்தையுமே ஈக்குவேட் பண்ணிருவாங்க. ஈக்குவேட் பண்ண உடனே ஜாக்லின் கொஞ்சம் இதுவாயிட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களே சொல்லிட்டாங்க, ராயன் சொல்லுவான், உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களே சொல்லிட்டாங்க, நீங்கள் பண்ணதும் தப்பா நாங்கள் பண்ணதும் தப்பா அப்படின்னும் போது, நான்லாம் அப்படி தப்பு பண்ணலங்க, நான் இல்லை, நான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன் இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி அங்கே டிபேட் ஆகுது. ரயான் அவரை டிபேட் பண்ண, ஜாக்லின் அவங்களை டிஃபெண்ட் பண்ணன்ற மாதிரி பெருசாக விவாதம் பெருசாகிட்டே இருக்குது. ஓகே, ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் என்ன நினச்சிக்கிறாங்கப்பா, நீங்கள் தான் போய் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் பின்னாடி இருந்தீங்கன்றதை வந்து நீங்கள் தப்பாக சொல்கிற மாதிரி இருக்குது, நாங்கள் வின் பண்ணிட்டோம், நீங்களாம் பின்னாடியே இருந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னும் போது உடனே சொல்லிடுறார் ரயன், நீங்கள் தப்பான ப்ரொஜெக்ஷன் கொடுக்காதீங்க, தப்பாக இந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை, நீங்கள் இப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி பேசினோடனே, நான் எப்படி பேசணும், நான் எந்த மாதிரி இது பண்ணணும் நீங்கள் சொல்லாதீங்க ரயன், என் கேமும் சரி என் விஷயத்தையும் சரி, நான் என் கேமை விளையாடிக்கிறேன், நீங்கள் உங்கள் கேமை விளையாடுங்க, உங்கள் இதுவை பண்ணுங்க, ஓகே புரியுதா, இப்பெல்லாம் நீங்கள் பேசாதீங்கன்ற மாதிரி ரயானுக்கு ஜாக்லின் திரும்ப பதிலடி கொடுப்பாங்க. இதில் ஜாக்லின் பேசிட்டு இருக்கும்போது நல்லா துள்ளுற மாதிரி தூண்டி விடு, நல்லா துண்டுற மாதிரி கத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இவர் பேசுகிறாரு. நான் எனக்கு தோன்றதை பேசுகிறேன், நீங்கள் ஒரு பக்கம் சைலண்டாக இருங்கன்ற மாதிரி டிபேட் மாற்றி மாற்றி நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இவங்க முத்து மற்றும் ரயான் மேலே தான் தப்பு, அந்த கோட்டை பஸ்ஸர் அடிக்கிறதுக்கு முன்னாடி போனது தப்பு, அதுக்கு பின்னாடி ஜாக்லினும் பின்னாடி பக்கத்தில் தானே வந்துட்டு இருந்தாங்கன்னு ஜாக்லின் ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அதை பிடிச்சிட்டு ரயான் திரும்ப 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 பேசிட்டு இருந்தார் அப்படின்றது. பட் இவங்க தப்பை தான் கேட்டாங்க, அதனால இவங்க மேலே தப்பு வராது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்ராலி மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே, ட்ராலி மாதிரி இருக்குல்ல, அந்த ட்ராலியில் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸும் ஒரு லெட்டர் பேட் வருது. ஸோ இந்த ட்ராலிலாம் பார்த்தோன்னே ஃபுட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஆர்வமான சூசி இதெல்லாம் இருந்திருக்கு போல். ஆர்வமாக ஓடினது 4 பேர். முத்துக்குமரன் ஓடி போய் ஃபஸ்ட்டு அந்த லெட்டர் பேட் எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி போயிட்டு அது என்னெல்லாம் என்ன டிஷ் இருக்குன்னு பார்க்குறாங்க. ஜாக்லினும் போய் பார்க்குறாங்க. சௌந்தர்யா போயிட்டு அந்த டிஷ்ஷை கையில் எடுத்துடுறாங்க. அங்கே பவுலில் இருந்த டிஷ்ஷை கையிலலாம் எடுக்கிறாங்க. ஜாக்லின் அந்த டிஷ்ஷெல்லாம் பிடுங்கி பவுலில் வைக்கிறாங்க. ஓகே, வச்ச உடனே தீபக் என்ன சொல்றாரு, நான் படிக்கிற நம்பரு முத்துக்குமார் எடுத்து அந்த புக்கை லெட்டர் பேடை வாங்கிட்டாரு. ஓகே, இருண்ணா நான் படிக்கிறேன் குடுண்ணே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஜாக்லின் நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன்ற மாதிரி ஆர்வமாக கேட்பாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, நான் தான் படிக்கணும், ரூல் புக்கில் அப்படி தான் போட்டிருக்கேன்ற மாதிரி தீபக் கத்துவார். எப்படி ஆஷா கத்தவொடனே, ஏன்னா இப்படி ஆஷா கத்துற, எதுக்குண்ணா இப்படி பண்ணுறன்றது. ஸோ தீபக் ஆஷா தான் கத்தினார், அதனுடைய வெளிப்பாடாக தான் ஜாக்லின் கேள்வி கேட்டாங்க. புரியுதா? இவர் ஆஷா கத்தினார், அதனுடைய வெளிப்பாடாக இங்கே கேள்வி கேட்டாங்க. ஆமாங்க நான் ஆஷா தாம்மா கத்துறேன், என்னவா பண்ணணும் இப்போ, என்ன பண்ணணும், நீங்கள் இப்படிலாம் வந்து 4 பேர் இப்படி வந்து இது பண்ணுறீங்களே என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன நான் எடுக்கவே வரலன்னா நான் பார்க்க தானே நான் வந்தேன்னு கேட்குறாங்க. ஜாக்லின் எடுக்கவே வரல, அவங்க பார்க்க வந்தாங்க, படிக்கிற கேட்டாங்க, இவ்வளோதான் பண்ணாங்க தவிர எடுத்தது சௌந்தர்யா. அப்போது இவர் கத்தணும்னா சௌந்தர்யா மேலே கத்தணும்.
யார் எடுத்தாலும் அவங்க மேலே அவங்க எடுத்ததை புடி வாங்கி வச்சது தான் ஜாக்லின். ஓகே, அவங்க எல்லாருமே பார்த்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் வந்தாங்க. ஆனால் எடுக்கல ஜாக்லின். உடனே இப்போ நான் என்ன பண்ணும் ஜாக்லின், என்ன பண்ணும், நான் இந்த மாதிரி ஆஷா பிகேவ் பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்கல, நீ போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் நடந்து போயிடறாங்க. புரியுதா? ஆஷா இவர் கத்துனாரு, அதில் ஜாக்லின் கடை போயிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா நான் தான் படிக்கணும் அப்படின்னு ரூல் புக்கில் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அதை இவர் ஆஷா சொன்னோன்னு ரியாக்ட் பண்ணிட்டு ஜாக்லின் போய் உட்காந்துட்டாங்க. ஏதோ நீ தான் போய் ஒரு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கணே அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்னோடனே உடனே அந்த ட்ராலி இருக்குல்ல, ட்ராலி பாதி தூரம் தள்ளுன்னு வந்துருவாங்க. வந்த உடனே என்ன பண்ணுவார், கிச்சன்ல இருந்து தீபக் வந்து ஜாக்லின் நீ வா நீ வா நீ வா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை கூட்டு போயிட்டு, ட்ராலி நீ தள்ளினா தான் நான் தள்ளுவேன், நீ தள்ளினா தான் நாங்கள் இதை படிப்பேன், எல்லாம் படிக்க மாட்டேன், நீ வந்து தள்ளு தள்ளுன்னு வர ஜாக்லின் விடுனா விடுனன்ற மாதிரி சொல்லுவாங்க. முத்துக்குமாரன் வந்து சொல்லிட்டு ஜாக்லின் போய் உட்காந்துருவாங்க. இன்னொரு பக்கம் போயிட்டு ட்ராலி அண்ண போய் நின்றுவார் தீபக். ஜாக்லின் தள்ளாமல் நான் படிக்க மாட்டேங்க, நான் ட்ராலியை நகர்த்த மாட்டேன்ற மாதிரி தீபக்கு ஒரு ஈகோ வந்துருச்சு. அந்த இடத்துல என்னன்னா அவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்றதை நான் படிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி போய் நின்ட்டாரா. நடுவில் முத்துக்குமரன் சொல்றாரு, ஆனால் வேணாம், இது நீ ஆசை தான் பேசியிருக்க, இதெல்லாம் இதுவாக இருக்குன்னு முத்து வந்து இன்புட்டு கொடுத்துட்டு இருக்காரு. யாருக்கு? இவருக்கு தீபக் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார் போல. இது இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பேன், நான் போய் தள்ளணும்னா நான் என்ன பண்ணுவேன், இப்போ நான்லாம் பண்ண முடியாது, அவர் நான் படிக்க கேட்டேன் பார்க்க போனேன் அவ்வளோதான், நான் எதுக்கு தள்ளணுன்ற மாதிரி ஜாக்லின் கேட்குறாங்க. உடனே மஞ்சரி தான் கேட்பாங்க, ஆமாம் ஜாக்லின் எதுக்கு தள்ளணும், நீங்கள் தள்ளணும்னா தள்ளிட்டுவாங்க, அவங்க ஏன் தள்ளணும் போது நடுவில் சௌந்தர்யா வந்து ஏதோ பேச ஆரம்பிப்பாங்க. ஜாக்லின் கேட்டார், ஓகே சௌந்தர்யா தான் போய் எடுத்தது. ஜாக்லின் கிட்ட பேச ஆரம்பிக்கும்போது ஆமாம் நீ தான் இதுவோ அப்படின்ற மாதிரி வாக்குவாதம், இவங்க பேச அவங்க பேசாம வந்து நீ தூண்டி விடாத, நீ தூண்டுவ நல்லா அப்படின்னு. நான் தூண்டி விடுறதா, நீங்கள் எல்லாத்தையும் தூண்டிட்டே ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துப்பீங்க, சௌந்தர்யா அவங்கள பற்றி எனக்கு தெரியாதான்ற மாதிரி மாற்றி மாற்றி நான் உங்களோட பேச வரல இது வரலன்ற மாதிரி வாய்ஸ் டோன் பிரச்சனையால் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சைடு சௌந்தர்யா என்ன பேசினாங்கன்னு தெரியல, ஆரம்பிச்சது இந்த சைடு சௌந்தர்யா தான், அதுக்கு பதிலாக தான் இவங்க பேசினாங்க. இது நடுவில் ஆஷா பேசுகிற இதுவாக பேசுகிறன்ற மாதிரி போய் முடியுது. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து இவரை தீபக் கன்சோல் பண்ணி உட்கார வச்சுட்டு ட்ராலியை தள்ளுன்னு வந்து படிக்க லெட்டர் படிக்கும்போது இல்லை ஜாக்லின் சிரிச்சாதான் நான் லெட்டர் படிப்பேன், ஜாக்லின் சைலண்டாக இருந்தால் தான் நான் படிப்பேன், சிரிச்சு இது பண்ணுங்கன்ற மாதிரி ஜாக்லினை காம் டவுன் பண்ணிட்டு போய் லெட்டர் பேட படிச்சாங்க. இதில் ஆக்சுவலாக இதில் சிம்பிளாக முடிக்கணும்னா முத்துக்குமரன் மற்றும் ரயான் கோட்டை மீறி போனது தப்பு, அது மாற்றுக்கிறதுல. அதை தவிர்த்து இங்கே அதை தப்புன்னு சொல்லிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க டிபேட் பண்ணாங்கல்ல, அது தேவையில்லாத ராயன் மற்றும் ஜாக்லின் போட்டது, இதெல்லாம் தேவையில்லாத சண்டை, வேஸ்ட்டு சண்டை, சிம்பிளி வேஸ்ட்டு. அதில் என்னென்னா நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன்னு வாங்க இவங்க, இல்லை நீ 7-8 அடி பின்னாடி இருந்தேன், இதெல்லாம் வேஸ்ட்டு, டிபேட் பண்ணோன்றதுக்காக டிபேட் பண்ணது தான். அடுத்து தீபக் விசஸ் ஜாக்லின்ல தீபக் மேலே தப்பு, அவர் ஆஷா பிகே பண்ணாரு, அதுக்கு பொறுமையாக சொல்லியிருந்தாவே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ ட்ராலியை தள்ளி இதெல்லாம் பண்ணுங்கன்றது எல்லாமே அன்வான்ட் தான், அது தீபக்கா பண்ணது தான் பாயிண்ட் அந்த இடத்துல. ஸோ ஜாக்லின் வந்து நீ பொறுமையாக சொல்லி கேட்டு வந்திருக்கலாம், ஆனால் தீபக் சொன்னது தப்பு, அதில் மாற்றுக்கிறதுல. அதுக்கப்புறம் சௌந்தர்யா இதுல வந்து இவங்க ஆஷா பண்ணாலும் அவங்க ஆஷா பண்ணாங்க கரெக்டாக தெரில. இதுதான் நான் பார்த்ததில் என்னோட புரிதலில் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துங்க. Bye guys.